இன்று ஒன் டெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ்ஸ் என்ற நிறுவனத்தினால் முந்தைய நாள் மாகாண சபை உறுப்பினர்கள் ஒரு கட்சியிலிருந்தும் கணிசமான உறுப்பினர்களை அழைத்து கடந்த மாகாண சபையினுடைய காத்திரமான பங்களிப்பு என்ன அதிலே நாங்கள் தவறவிடப்பட்ட விடயங்கள் என்ன இன்னொரு மாகாண ஒன்று எங்களுக்கு தேவையா அதில் உருவாக்கம் அது எப்போ நடக்கப்போகுது என்ற விடயங்கள் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது அந்த வகையில் இன்றொரு எங்களுடைய அணையமான பல கட்சிகளுடைய உறுப்பினர்கள் இருந்து கடந்த மாகாண சபையினுடைய வினைத்திரடான செயல்பாடுகள் அதில் இருக்கிற குறைகள் நிறைகள் நாங்கள் என்னென்ன விடயங்களை கூடுதலாக கவனிக்காமல் விட்டோம் மக்களுடைய பிரச்சினை சம்பந்தமாக எங்களுடைய வடக்கு வடகுளத்தில் இருக்கக்கூடிய யுத்தத்துக்கு பின்னரான தேசத்தை கட்டியெழுப்புவது விடயம் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரம் தொடர்பான விடயங்கள் சம்பந்தமாக ஆக்கப்பூர்வமான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டோம் தற்பொழுது நாங்கள் இந்த இடத்திலே கூற விரும்புவது என்னென்று சொன்னால் எங்களுக்கு தமிழர் அரசியலிலே தற்போது இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தளம் விரும்பியோ விரும்பாமலோ இந்த மாகாண சபைதான் ஆகவே ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இதே நாளில்தான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது அதே நாளிலே இன்று நாங்கள் கூடியிருக்கின்றோம் தேர்தல் அதனுடைய காலம் முடிந்து சபையுடைய காலம் முடிந்து என்று ஏழு வருடங்கள் எட்டு வருடங்கள் ஆகியும் மாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை ஆகவே மாறி மாறி வந்த அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடைமுறைப்படுத்துவதற்காக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் முன் மேற்கொள்ளவில்லை காரணம் முன்னெடுப்பது போன்ற அவருடைய பாசாங்க இருந்ததையொழிய மாகாண சபையை நடத்துவதற்கான இந்த ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்காததன் காரணமாகவும் தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல் இப்போ புதிய ஜனாதிபதி புதிய அரசாங்கம் பலமான ஒரு அரசாங்கத்தோடு இருக்கின்ற நிலையில் எங்களுக்கு தமிழ் மக்களாக நாங்கள் எங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் மாகாண சபை முறைமையை அடியோடு எதிர்த்தவர்கள் தான் இப்பொழுது ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள் ஆகவே அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த மாகாண சபையை முன்னெடுப்பதற்கு தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு விருப்பத்தோடு இருப்பார்கள் அல்லது மாகாண சபையை ஒரு தனது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற ஒரு பாசாங்கை மேற்கொள்வார்களா என்ற ஐயம் ஏற்படுகின்றது ஆகவே இன்று நாங்கள் பல கட்சிகளினுடைய பிரதிநிதிகளாக இந்த இடத்திலே எங்கள் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தளம் மாகாண சபைதான் அரசியல் ரீதியாக எங்களுடைய உரிமைகளை எதிர்காலத்தில் படிப்படியாக நாங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சபையினூடாகத்தான் நாங்கள் அதனை முன்னெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது ஆகவே இந்த தேர்தலை மிக விரைவாக இந்த அரசாங்கம் நடாத்துவதற்கான முனைப்பை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியின் சார்பில் என்னுடைய அவர்களுடைய நிலைப்பாட்டை இந்த இடத்திலே நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம் ஏனென்று சொன்னால் இவ்வாறு காலந்தாழ்த்தி பின் போடுவது இப்போ இருக்கக்கூடிய அரசு தங்களுடைய கர்மங்களை தமிழ் மக்கள் சரிந்து வாழுகின்ற பிரதேசங்களிலும் அரச இயந்திரத்தை கொண்டு தமிழ் மக்களுடைய மனன் மனங்களை அவர்கள் மாற்றியமைத்து ஒரு புதிய அரசியல் சித்தாந்தத்தை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை அவர்களை முன்னெடுப்பது போன்ற ஒரு நடவடிக்கையை அவர்கள் அண்மைக்காலத்திலே மேற்கொண்டு வருகின்றார்கள் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய கதை கருத்துக்களை கூடியவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் ஏதோ காற்றிலே பறந்துவிட்ட கருத்துக்கள் மாறி தட்டிவிட்டு தட்டி கழித்து செல்லுகின்றார்கள் அவர் அவர்கள் செய்ய முடியாது எங்களுடைய மக்கள் மிக அவதாரமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் கொண்டு எங்களுடைய வட வட குலத்தினை நாங்கள் மீண்டும் ஆள வேண்டும் அதற்காக அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு இந்த தேர்தலை மோம் தயாராக இருக்கின்றோம் அதுக்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடாகும் நன்றி கலந்துரையாடல் கடந்த மாகாண சபையினுடைய குறை தொடர்பாக ஆராயப்பட்டது அதில் ஒவ்வொரு கட்சி சார்ந்த உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள் ஒரு ஆக்கபூர்வமான சந்திப்பாக இருந்தது ஆனால் இந்த சந்திப்பின் ஊடாக இலங்கையில் ஒட்டுமொத்தமாக ஒன்பது மாகாண சபைகளும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு இயங்க முடியாத நிலைக்குள் காணப்படுகிறது அதற்கு பிரதானமான காரணம் தேர்தல் சட்ட முறையில் இருக்கிற குழப்பந்தான் மிக பிரதான காரணமாக இருக்கிறது அது ஒன்றில் பழைய முறையில் நடத்தப்பட வேணுமா அல்லது புதிய சட்டத்தின் மூலமாக நடத்தப்பட வேணுமா என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட சிக்கலுக்குள் இதில் உள்ளாகியிருக்கிறது கடந்த கால ஆட்சியாளர்கள் தான் இதை கொண்டு வந்து ஏமாற்றினார்கள் என்ற குற்றச்சாட்டை அந்த காலத்தில் முன்வைத்திருந்த அன்று எதிர்க்கட்சியாக இருந்த அன்றகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இன்று ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறது ஆனால் அவர்கள் இந்த தேர்தலை நடத்துவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல அவர்களும் முன்பின் முரணான காரணங்களை சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் உதாரணமாக ஜனாதிபதி அனைத்து கட்சிகளுடனும் இது தொடர்பாக இந்த தேர்தல் தொடர்பாக ஆராய வேண்டும் என்று சொல்லுகின்ற சமநேரத்தில் வெளிவிவகார அமைச்சர் சொல்கின்றார் அவர்களுடன் சார்ந்த இணையமைச்சர்கள் சொல்கிறார்கள் புதிய தேர்தல் முறை தொடர்பாக தாங்கள் விரைவான ஒரு முடிவுக்கு வந்து அந்த முறை மூலமாகத்தான் புதிய முறை மூலமாகத்தான் தேர்தல் நடைபெறும் என்று உண்மையாக இந்த புதிய முறை மூலமாக தேர்தல் நடைபெறும் என்று சொன்னால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்பதுதான் மறைமுகமான அர்த்தம் ஏனென்றால் அந்த இல்லைன்னு முறைமையில் ஏற்பட்ட முரண்பாடு இந்த நாட்டில் வாழுகிற சக இனங்களினுடைய பிரதிநிதித்துவ புறக்கணிப்பு போன்றவற்றினுடைய குறைபாடுகள் அந்த நேரத்தில் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பாராளுமன்றத்தில் எடுத்தியம்பதால் தான் அந்த இல்ல நிர்ணய குறைபாட்டை மீள் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அது பின்தள்ளப்பட்டது ஆகவே தொடர்ச்சியாக அப்படியான ஒரு நிலைமைதான் எளியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஆகவே இவற்றை சீர் செய்து இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்று நடத்தப்படுமாக இருந்தால் அதை நான் நினைக்கிறேன் இந்த அன்றகுமாரவினுடைய தற்போதைய ஆட்சி காலம் முடிவடைந்தாலும் அது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும் ஆகவே அரசாங்கம் மக்களினுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கிறோம் எல்லோருக்கும் சட்டம் சமம் என்று சொல்லிக்கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் விரைவாக பாராளுமன்றத்தில் ஒரு உறுதியான முடிவுக்கு வர பழைய முறையில் இந்த தேர்தலை நடத்துவதற்கு விரைந்து ஒரு தீர்மானத்தை எடுத்து விரைவாக இந்த மாகாண சபை தேர்தல்களை நடத்தி இந்த பொருளாதார பின்னடைவில் இருக்கிற நாடு மாகாண சபைகள் இயங்குமாக இருந்தால் என்னும் பொருளாதார ரீதியாக விரைவாக வளர்வடைய வளர்ச்சியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது ஆகவே அதற்கேற்றால் போல் அனைத்து கட்சிகளுக்கும் ஜனநாயக உரிமைகளை வழங்கி ஒரு பல்வகமை பல்வகை இனங்கொண்ட இந்த நாட்டில் ஜனநாயகம் வந்து எல்லா கட்சிகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைய வேண்டுமாக இருந்தால் அது இந்த மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் ஆகவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அரசியல் பலம் என்பது இந்த சபை மாகாண கட்டமைப்பில் தான் தங்கி இருக்கிறது ஆகவே இந்த மாகாண சபை தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் தொடர்ந்து அதாவது காலந்தாழ்த்தப்படுவது மத்திய அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய பல உரிமைகள் பல அவர்களுடைய வாழ்விட அடையாளங்கள் அதாவது மத்திய அரசாங்கத்தால் சுபீகரிக்கப்படுவதற்கும் இணைத்தால் போல பல்வேறு சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்படுவதற்குமான வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது தற்போது அண்மையில் வந்த அதாவது அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒரு வர்த்தக துறைமுகமாக மாற்ற முடியாது என்று நேரடியாக சவால் விட்டிருப்பது எங்களை பொறுத்தவரையில் மாகாண ரீதியான பொருளாதார முன்னேற்றத்திற்கு அல்லது மாகாணங்களுக்கு நிதி அதிகாரங்களை கொடுப்பதற்கு அவர்கள் தயாரில்லை என்பதை இதில் அது திட்டத்தளிவாக சொல்லி நிற்கின்றது உண்மையாக ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் துறைமுகங்கள் நிதி வர்த்தக துறைமுகங்களாக மாறுகிற போது அது நாடளாவிய ரீதியில் பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களுடைய கருத்துகள் ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் பல்வேறு சந்தேகங்களை உருவாக்குகிறது எதுவாக இருந்தாலும் மக்களுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கக்கூடிய வகையில் அன்றகுமார தலைமையிலான அரசாங்கம் விரைந்து இந்த மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்த வேண்டும் ஏனென்றால் புதிய முறை என்று சொல்லி காலம் கடத்தாது பழைய முறையில் உடனடியாக முடிவுகளை எடுத்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் இனிஷியேட்டிவ் என்கிற ஒரு நிறுவனம் முன்னதாக மாகாண சபையிலே அங்கத்துவம் வகித்த கட்சிகள் கட்சிகளுடைய சில பிரதிநிதிகளை அழைத்து இன்றைக்கு இன்றைக்கொரு கலந்துரையாடலை இந்த இடத்திலே ஏற்பாடு செய்திருந்தார்கள் கடந்த காலத்திலே வடக்கு மாகாணத்திலே எவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றது நாங்கள் எப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தோம் என்பது தொடர்பாக சுய விமர்சனங்களோடு ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இன்றைக்கு இருந்திருந்தது தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாகாண சபை முறைமையை ஒருபொழுதும் தமிழ் தேசிய இனத்தினுடைய இறுதி தீர்வாக ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல அது எல்லோருக்கும் தெரியும் அதிலே பல பல குறைபாடுகள் இருக்கிறது அந்த குறைபாடுகளை வெளியிலிருந்து பேசுவதை விட அதற்கு உள்ளாக இருந்திருக்கக்கூடிய நாங்கள் அதிகமான விடயங்களை கூற முடியும் அப்படியாக பல விடயங்களை இன்றைக்கும் பகிர்ந்து கொண்டோம் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகால தமிழ் மக்களுடைய போராட்ட வரலாற்றில் இந்த இது ஒன்றுதான் பல விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டு பல விடயங்கள் வந்து சென்று கடந்து சென்றாலும் கூட இலங்கையில் அரசியலமைப்பிலே இந்த ஒரு விடயம்தான் எழுத்து வடிவிலே இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பான விடயங்கள் தான் எல்லா அரசியல் கட்சிகளாலும் இந்த இடத்திலே முன்வைக்கப்பட்டதான ஒரு நிலைமை காணப்பட்டது அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை எவ்வளவுக்கு எவ்வளவு பிற்போட முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடந்த கால அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக அதை செய்து வந்திருக்கிறார்கள் ஏனென்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடயம் ஒரு தேவையற்ற ஒரு விடயமாக இருந்து வந்திருப்பது நாங்கள் பார்த்திருக்கிறோம் ஆனால் நாங்கள் இந்த நேரத்திலே இப்படியாக ஒன்று கூடி இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடி இருப்பது எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என்று நாங்கள் நம்புகிறோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் நான் தவநாதன் வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினர் இளமக்கள் ஜனநாயக கட்சியை பிரித்துப்படுத்தி மாகாண உறுப்பினராக இருந்தேன் நாங்கள் எமது கட்சி ஆரம்பம் முதலே மாகாண சபை முறைமையை தமிழ் மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கும் அபிவிருத்திக்கும் அரசியல் உரிமையை பெறுவதற்குமான ஒரு சரியான ஒரு சட்டபூர்வமான ஒரு அரசியல் அமைப்பில் இருக்கின்ற ஒரு ஏற்பாடாகத்தான் பார்த்து வருகின்றோம் அதை பற்றி தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகின்றோம் அதை ஆதரித்து வருகின்றோம் துரதிருஷ்டவசமாக இந்த தேர்தல்கள் இலங்கை முழுக்க ஒன் ஒன்பது மாகாண சபைக்கும் நீண்ட காலமாக நடைபெ நடைபெறாமல் இருக்கின்றது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதிப்பகுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இலங்கையில் ஒவ்வொரு காலகட்டங்களிலே மு முடிவடை இருந்த மாகாண சபைகளின் ஆட்சி காலத்தை சற்று நீடித்து எல்லா ஒன்பது மாகாண சபைகளுக்கும் ஒரே தடவையிலே தேர்தலை நடத்துவதற்கான ஒரு முயற்சி ஒன்று நடைபெற்றது அதை அநேகமான மாகாண சபை அதை நிராகரித்து விட்டது ஏனென்றால் அது ஒரு ஜனநாயக பண்பு அல்ல இருந்தால் மக்கள் ஐந்து வருடத்துக்கு ஆணையை கொடுக்கிறார்கள் அந்த அந்த ஐந்து வருடத்துக்கு ஒரு நாள் குறையவும் கூடாது ஒரு நாள் கூடவும் கூடாது என்று எல்லா மாகாண சபைகளும் அதை நிராகரித்து விட்டன அதற்கு பிறகு எல்லா மாகாண சபை காலங்களும் ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் இடைவெளிகளுக்குள்ளே நிறைவடைந்து விட்டது இன்று ஒவ்வொரு ஒரு காரணங்களினால் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது இந்த மாகாண சபையானது குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சினைக்கான ஒரு தீர்வாகத்தான் மாகாண சபை முறைமை இலங்கை இந்திய முப்பது ஊடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இலங்கையின் அரசியலமைப்பிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது இப்போ எங்களை பொறுத்தவரையில் இணைய மாகாணங்களை பொறுத்து விட வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதில் அன்றாட பிரச்சனையும் இருக்கின்றது அபிவிருத்தியும் இருக்கின்றது அரசியல் உரிமை பிரச்சனையும் இருக்கின்றது ஆகவே நாங்கள் ஆரம்பம் முதலே இந்த முறைமையை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற வகையிலே தற்பொழுது அனைத்து தரப்பினரும் ஓரளவுக்காவது மாகாண சபை முறைமைதான் ஒரு ஆரம்ப புள்ளி என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலமைக்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலும் நீண்ட காலமாக ஒரு ஜனநாயக அமைப்பை செயல்படாமல் தேர்தல் நடத்தாமல் இருப்பதென்பது ஒரு ஒரு நல்ல நிலைமை என்ற காரணத்தினாலும் விரைவாக மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்